Hi guys, welcome to G J A R Infotech. இனி நம்ம எப்படி Google Account கிரியேட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ப்ளீஸ் subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம Google போகலாம். மேலே சின்னதாக ஒரு லோகோ இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கலாம். கீழே வந்து ஆட் another account இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கலாம். உங்கள் ஸ்க்ரீன் பாஸ்வேர்ட் கேட்கும், நீங்கள் உங்கள் ஸ்க்ரீன் பாஸ்வேர்டை போட்டுக்கோங்க. கீழே வந்து கிரியேட் Account இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் பர்சனலுக்குனா ஃபார் my self click பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபஸ்ட் நேமும் லாஸ்ட் நேமும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அப்புறம் உங்கள் டேட்டு, மந்த்து, இயர், ஜெண்டர் போட்டு நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதில் இருக்கிறது ஏதாச்சும் சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நீங்கள் ஓனாக கூட க்ரியேட் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன பாஸ்வேர்ட் தேவையோ அந்த பாஸ்வேர்டை போட்டுக்கோங்க. கீழே வந்து எஸ் I am இன் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நம்ம Account க்ரியேட் ஆயிடுச்சு. கீழே வந்து I agree கொடுத்துருங்க.